ஹலோ வியூவர்ஸ், இப்போ படிக்கிற குழந்தைங்களுக்கு மேப் அப்படின்னாலே ஒரு அலர்ஜியாக இருக்குது. என்ன மேப்பு? வேர்ல்டு மேப்பா? வேர்ல்டு மேப்பில் என்ன குறிக்கணும், எது குறிக்கணும், எப்படி குறிக்கணும் தெரிய மாட்டேங்குது. அதனால் நம்ம அவங்களுக்கு ப்ளேவே மெத்தடில் ஈஸியாக குறிச்சு குறிக்க சொல்லிட்டோம்னா எப்போவுமே அதை அவங்க மறக்க மாட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மேப் அப்படிங்கும்போது நீங்கள் சின் சின்ன குழந்தைங்களுக்கே நீங்கள் சொல்லி கொடுத்தலாம். ஃபஸ்ட்டு டைரெக்ஷன் போட்டு பழகுங்க. நார்த்து, சவுத்து, வெஸ்ட்டு, ஈஸ்ட்டு போடணும் அப்படிங்கிறது தெரியணும். ஹெட்டிங் போடணும்னு தெரியணும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வேர்ல்டில் இருக்கக்கூடிய ஓஷன்ஸ் ஓஷன்ஸ் என்ன, எத்தனை ஓஷன்ஸ் இருக்குது, எத்தனை காண்டினென்ட்ஸ் இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ ஓஷன்ஸில் பார்த்தீங்கன்னா லார்ஜஸ்ட் அண்ட் டீப்பஸ்ட் ஓஷன், மிக ஆழமான ஓஷன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசிபிக் ஓஷன். லெஃப்ட் சைடு கை வச்சா இந்த தம்ப் வர இடமும், ரைட் சைடு கை வைக்கும்போதும் இந்த தம்ப் வர இடமும் பசிபிக் ஓஷன். நீங்கள் ஈஸியாக இப்படி ஆஸ் தெம் க கை வச்சு இப்படி சொல்லி கொடுத்தீங்கன்னா ஈஸியாக ஃபிக்ஸ் ஆகிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடியது டாப்பில் north side arc Arctic Arctic ocean, Arctic பெருங்கடல். நடுவில் வரும்போது அட்லாண்டிக் பெருங்கடல், செ பாட்டமில் அண்டார்டிக். இதை ஈஸியாக ஏஆர்சி ஆர்க் அட் ஆண்ட் அப்படின்னு அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா மனசில் பதியும். இன்னொரு முக்கியமான பெருங்கடல் பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடல். ஓகேவா? அடுத்தது நம்மளுடைய காண்டினென்ட்ஸ். எத்தனை காண்டினென்ட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிக்கஸ்ட் காண்டினென்ட் எது? பிக்கஸ்ட் காண்டினென்ட்னா ஏஷியா. ரைட் சைடு இப்படி நீங்கள் கை வச்சுட்டு இந்த தம்ப் வரும் இல்லையா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம், இந்த இடத்துல ரெண்டு கமா மாதிரி இருக்கும். அது வச்சுட்டாலே அந்த பிள்ளைங்களுக்கு அது ஞாபகம் வந்துடும். ஆஸ் ஏஷியா ஆர் ஆசியா. இதை டச் பண்ணி இதுலேருந்து இங்கே வந்ததுன்னா யூரோப். யூரோப்புக்கு கீழே வந்தீங்கன்னா ஆஃப்ரிக்கா. ஆஃப்ரிக்காலேருந்து இங்கே வந்தீங்கன்னா இது ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவுக்கும் கீழே இங்கே இருக்கிறது அண்டார்டிகா. பிக்கஸ்ட் காண்டினென்ட் பார்த்தீங்கன்னா இந்த பிக்கஸ்ட் காண்டினென்ட் நம்ம இந்தியா இருக்குது. நம்ம இந்தியா நம்மளுடைய ஆசிய கண்டத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. Asia, Europe, Africa, Australia and Antarctica. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்முடைய ரைட் சைடு தான் வரும். ஃபைவ் காண்டினென்ட்ஸ், ஐந்து கண்டங்களும் நம்முடைய வலது கை பக்கத்தில் வரும். நீங்கள் இப்படி பார்த்தாலே தெரிஞ்சிடும், ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஏஇஏ எல்லாமே ஏல ஆரம்பிக்கிறது, எல்லாமே ஏல ஆரம்பிக்கிறது. ஏஷியா ஏ, Africa, Australia, Antarctica, only Europe. In so all the five continents are in your right side and remaining two continents in your left side, left hand side. Here you have two continents, north side, North America, South America. If இந்த மாதிரி நீங்கள் மேப் பார்த்து பழகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்றைக்குமே என்ன செய்ய மாட்டீங்க, மறந்து போக மாட்டீங்க. ஈஸியாக ஸ்டூடெண்ட் உங்கள் குழந்தைங்கள வந்து மேப் குறிக்க வைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? அதனால் என் சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.